மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களை, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது ஒரு பிரபலமான பாடலின் கருத்து, ஒரு அருமையான பாடல். இந்த பாடல் என்னவென்றால் பழனியப்பா ஞான பழனியப்பா என்கின்ற ஒரு பிரபலமான பாடல். இந்த பாடலை எழுதிய இயற்றிய அந்த ஆத்மாவிற்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது பாடல் பாடலுக்கு செல்வோம். அதன் கருத்துக்களை, மெய்யான கருத்துக்களை காண்போம். ஏனிப்படி பழனியப்பா, அந்த முழு பாடலும் சொல்லவில்லை, ஒரு சில குறிப்பிட்ட வரிகள் மட்டும். ஏனிப்படி கோவணத்தோடு தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய், எமது வினை பொடிபடவும் அல்லவோ வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். நெற்றி கண்ணன்றில் கலனாய் வந்தாய், ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. ஆறுவது சினம் மாறுவது மனம் சேருவது இனம், ஈசனிடம் நாடு ஏற்றுக்கொள்வான் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானி. இதுதான் பாடல். ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்குற்று ஆண்டியானாய். அதாவது தண்டு கொண்டு என்பது என்ன, கோவணம் என்பது என்ன? கோவணம் என்பது, கோ என்பது இறைவன், வனம் என்பது வளைந்து செல்லுதல். ஆஹ் அந்த வளைந்து செல்லும் நிலையிலே தான் இறைவன் இருக்கிறான். ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு, தண்டு என்பது என்ன? தண்டு என்பது முதுகுத்தண்டு, மூக்குத்தண்டு. ஏன் இப்படி கோவணத்துடன் தண்டு கொண்டு இங்குற்று ஒரு ஆண்டியானாய் என்றால், அந்த கோவணம் என்று சொல்லக்கூடிய வளைந்து செல்லும் இறைவன் முதுகுத்தண்டு வழியாக இந்த மூக்குத்தண்டின் உதவியோடு அந்த பாம்பு போன்ற நிலையிலே மேலே செல்கிறது. முதுகுத்தண்டு வழியாக இந்த இறை சுவாசம், அதாவது குண்டலினி மகாசக்தி, அந்த குண்டலினி மகாசக்தி மேலே செல்லும் நிலைதான் இங்கு தன் தண்டு கொண்டு இங்குற்று ஆண்டியானாய். ஆண்டியானாய் என்றால் என்ன? ஆண்டி என்பது பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். பற்றற்ற நிலை என்றால் நாம் தவமேற்றும் போது எந்த வித சிந்தனையுமின்றி இறை சிந்தனையோடு அனைத்தையும் களைந்து விட்டு, அந்த அனைத்தையும் களையும் நிலைதான் இங்க ஆண்டி. அந்த அனைத்தையும் களைந்து விட்டு மனம் ஒன்றி இறை சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்பதின் பொருள்தான் ஆண்டியானாய் என்று பொருள். இந்த ஆண்டி என்பதற்கு பொருள் இதுதான். எனவே இங்குற்ற ஒரு ஆண்டியானாய் எமது வினை பொடி போடவும் அல்லவா நீ இங்கு இப்படி இருக்கலாம். அதாவது இந்த இறைச்சுவாசம் நடக்கும்போது நமது பிராணன் உள்ளே சென்று தவநிலை அடைகிறது. தவநிலை மேம்படும் போது நமது கர்ம வினைகள் தீர்க்கப்படுகிறது. அந்த மூன்று கர்மாக்கள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று கர்மாக்கள் சஞ்சித சஞ்சித பிராரப்த ஆகாமிய, இந்த கர்மாக்கள் நீக்கப்படுகிறது. நமது பதிவு நல்ல பதிவாக மேம்படுகிறது. அதாவது மனநிலை அமைதி பெறுகிறது. அமைதி பெறும்போது இறைவனோடு இணைகிறோம். இறைவனோடு இணையும் போது நமது கர்மாக்கள் நீக்கப்படுகிறது என்பது பொருள்.
நெற்றி கண்ணில் நெற்றி கண்ணொன்றில் கண்ணனாய் வந்தாய். இந்த சுவாசம் நட-, நடை நடைபெறும் போது நெற்றிக்கண் திறக்கப்படுகிறது. நெற்றிக்கண் என்பது என்ன? நெற்றிக்கண் என்பது ஆக்கினை சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தில் இருக்கக்கூடிய இறை நடன ஒரு கூடம். இந்த இறை நடன கூடத்திலே தான் இறைவன் நாம் தவம் ஏற்றும் போது நடனம் நடனம் ஏற்ற, அதாவது நடனம் புரிந்து அந்த அவன் அருட்காட்சியை நமக்கு அளிக்கிறான். அப்படி அளிக்கும் நிலைதான் இங்கே நெற்றி புருவ நெற்றி கண் என்று சொல்லுகிறார். ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. இது என்ன? அந்த ஊருண்டு, ஊர் என்பது இங்கே ஊர் என்பது சூரியன் சந்திரன் என்று பொருள். சூரியகலை சந்திரகலை. அந்த முது மு நமது மு இது இருக்கு இல்லையா, சுவாச உறுப்பாகிய மூக்கு, அதன் வழியாக சூரியகலை சந்திரகலை என்ற நிலை அங்கே செல்கிறது. பேர் என்பது என்ன? பேர் என்பது நிலை மாறுதல், நிலை மாறுதல் குறைதல் என்று பொருள். அதாவது இந்த மூச்சு காற்று இருக்குங்க இல்லையா, மூச்சு காற்றின் நிலை நாம் தவமேற்றும் போது ஆரம்பத்திலே அதிகரிக்கும், மிகவும் மறுபடியும் அது குறைந்து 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 ஆழ்நிலைக்கு செல்லும் போது ஒரு மூச்சற்ற நிலையிலே உணர்வோம். அது இறைவனோடு இணையும் நிலை, கிட்டத்தட்ட ஒரு கோமா ஸ்டேஜ் என்று கூட சொல்லலாம். அந்த நிலைக்கு வரும்போதுதான் அங்கே தவம் வந்து சித்தி பெறுகிறது. எனவே மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும், ஆனால் மூச்சு ஓடுவது நமக்கு தெரியாது. மூச்சு அடங்கி நிற்கும். மூச்சு அடங்கும் போது மனம் அடங்கும், உயிர் அடங்கும், உயிர் ஒடுங்கும். எனவே இந்த நிலைதான் இங்கே சொல்ல சொல்லப்படுகிறது. ஊருண்டு பேருண்டு, அடுத்து உறவுண்டு. இதோடு சு அதாவது இந்த மூச்சுக்காற்றோடு உறவு என்பது அதோடு தொடர்பு கொண்டு என்று பொருள். சுகம் உண்டு, அதனால் சுகம் உண்டு. அந்த சுகத்தை பெற்றார் உற்றார் பெற்றார் என்றால் அதன் அதனுடைய சுகத்தை பெற்ற நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று பொருள். நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு. அந்த நீ அப்ப என்ன நடக்குது? நெற்றி புறம் செல்கிறது, அதோடு நிற்கவில்லை, மீண்டும் அதை சென்று மேலே சென்று உச்சந்தலையிலே செல்கிறது. அங்கேதான் கைலை இருக்கிறது. கைலை என்று சொல்லக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரை அங்கே இருக்கிறது. அந்த ஆயிரம் இதழ் தாமரையில் அமுதம் சுரக்கிறது. அமுதம் சுரப்பது என்பது இன்று தவம் புரிந்து நாளை நடப்பதல்ல. இது ஒரு நீண்டகால பயிற்சி, ஆண்டு கணக்கிலாகும். அந்த ஆண்டு கணக்கிலே பயிற்சி பெற்றால் ஒழிய இந்த அமு அமுதம் நிலையை உண்ண முடியாது. மனம் ஓர்மைப்பட வேண்டும். நாம் பற்றற்ற நிலையிலே இருந்து தவம் ஏற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அமுதம் என்கின்ற நிலை சுரக்கும். எனவே உடனே தவம் தவம் பண்ணோடனே அமுதம் வந்துடும் அமுதம் வந்துடும் என்று நினைத்தால் அது தவறான கருத்து. இதற்கு நீண்ட பயிற்சியும் அதற்கான முயற்சியும் விடா முயற்சி தேவை, அதாவது நிலையான பயிற்சி தேவை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த அமுதம் சுரக்கிறது, அதுதான் அங்கே கைலை. நீருண்ட மேகம் என்பது நீருண்ட மேகம் என்பது அங்கே அமுதம் சுரக்கக்கூடிய இடம். நீர் என்பது அங்கே அமுதம் என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்படி என்ன என்ன அங்கே இடம் இருக்கு, அது என்ன ஆகும்? அமுதம் சுரந்து விட்டால் நீண்ட காலம் ஒரு வாழக்கூடிய நிலை நமக்கு ஏற்படுகிறது. புரியுதா? அங்கே பசி பிணி தாகமற்ற நிலை என்று நமது ஞான பெருமக்கள் கூறுகிறார்கள். எனவே அந்த நிலையை உணர வேண்டும் என்றால் நாம் நிறைய தவம் ஏற்ற வேண்டும். அந்த இடம்தான் அது. அதனால் என்ன ஆகிறது? ஆறுவது சினம்.
மாறுவது மனம், சேருவது இனம். இதற்கு என்ன பொருள்? இதனால் மாறுவது, அதாவது ஆறுவது சினம், கோபம் அற்ற நிலை வந்து விடுகிறது, சினமற்ற நிலை நமக்கு வந்து விடுகிறது. சினமற்ற நிலை வரும்போது என்ன ஆகுது? மாறுவது மனம். மனம் ஒரு ஆழ்ந்த ஆனந்த நிலையிலே அடைந்து விடுகிறது. எல்லையற்ற பெருங்களிப்பிலே மனம் இருக்கிறது. தூய சிந்தனை அங்கே தோன்றுகிறது. சேருவது இனம். அப்படி என்றால் அங்கே அந்த மனமானது சினம் குறைந்து மனம் மாறி மனம் நெகிழ்ந்து மனம் உருகி இறைவனோடு இணையும் போது அங்கே இறைநிலை இறைக்கலப்பு ஏற்படுகிறது, தவம் சித்தியாகிறது என்று பொருள். அதற்கு அடுத்த வரி, ஈசனிடம் நாடு ஏற்றுக்கொள்வான் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவானி. ஈசனை நாடு என்றால் தவம் ஏற்றுங்கள். தவம் ஏற்றினால் அங்கே அவன் உங்களை அன்போடு அணைத்துக் கொள்வான். இறை இறை சிந்தனை இருக்கும்போது, இறைவனோடு இணையும் போது அங்கே நமக்கு நல்ல ஒரு இறை தொடர்பு ஏற்படுகிறது. அப்பொழுது என்ன நடக்கும்? மூச்சுக்காற்று நமக்கு சீராகிறது. மூச்சுக்காற்று சீராகும் போது இந்த உடல்நிலை மிகவும் நேர்த்தியாக ஒரு நோயற்ற தன்மையோடு இருக்கிறது. அந்த நோயற்ற தன்மையோடு இருக்கும்போது நமக்கு ஆரோக்கிய நிலை மேம்படுகிறது, மனம் அமைதி பெறுகிறது, சினம் குறைகிறது, நமது கர்ம வினைகள் போக்கப்படுகிறது. இந்த நிலைதான் நமது குண்டலினி மகாசக்தி நிலைதான் இந்த நிலை. அந்த குண்டலினி மகாசக்தி நிலை மேலெழும்பும் போது முதுகுத்தண்டு வழியாக பாம்பு போன்ற நிலை, பாம்பு என்கிற சொல்லக்கூடிய பாம்பு போன்ற நிலையில மேலே சென்று மூக்கு தண்டின் உதவியோடு இந்த சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய வடகலை இடகலை என்ற நிலையிலே பிராணன் உள்ளே சென்று நெற்றி பூர்வம் தலை உச்சியிலே அமர்ந்து அங்கே அமுதம் சுரக்கக்கூடிய நிலைதான் இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த பாடலின் ஆழ்ந்த கருத்துக்களை நிரம்பியிருக்கிறது. எனவே இதை மேம்போக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே இந்த பாடலின் கருத்தை உணர்ந்து கொள்ளுங்கள், இந்த பாடலின் பொருளை உணர்ந்து கொள்ளுங்கள், தவமேற்றுங்கள், இறைவனோடு இணையுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன். இதுதான் இந்த பாடலின் உட்கருத்து. மீண்டும் ஒருமுறை இந்த பாடலை இயற்றிய அந்த அன்பு ஆத்மாவிற்கு நமது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். இந்த பாடலின் பொருள் இதுதான். கோவணம் என்பது இறைவன் வளைந்து செல்கிறான். அந்த வளைந்து சென்று நமது மூக்கு மூக்கு மூக்குத்தண்டு வழியாக முதுகு முதுகுத்தண்டு வழியாக மூக்கின் உதவியோடு மூச்சுக்காற்று சென்று பிராணன் நமக்கு சுவாசிக்கும் போது இறை இறைக்கலப்பு ஏற்படுகிறது. இறைக்கலப்பு ஏற்பட்டவுடன் நமது மனம் சினமில்ல சினமற்று இருக்கிறது. சினமற்று இருக்கும்போது மனம் நமக்கு ஆழ்ந்த நிலையிலே ஆனந்த நிலையை அனுபவித்து பேரின்ப பெருநிலை அடைகிறது என்பதுதான் பொருள். இந்த பொருளை உணர்ந்து கொண்டால் போதும் சுருக்கமாக. எனவே இந்த பாடல் ஒரு இறை கருத்துள்ள இறை சத்து நிறைந்த ஒரு பாடல் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் சந்திப்போம். நன்றி.